அனைவருக்கும் வணக்கம். ஓம்கார் ஜோதி வாயிலாக மீண்டும் அடுத்த ஒரு பதிவு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதிவு இன்னைக்குன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக நம்ம இன்றளவும் கடினமாக நினைக்கக்கூடிய சில தருணங்கள் என்ன அப்படின்னா கல்யாணம். ஐயோ என் பொண்ணு கல்யாணம் நடக்கல, என் பையனுக்கு கல்யாணம் நடக்கல, எங்கள் வீட்டில் என் பேத்திக்கு கல்யாணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம், ஆனால் இன்னும் ஒரு வரன் கூட சரியா அமையலை அப்படின்னு சொல்கிற வாளுக்கு இது கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக அமையும் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன டவுட் கூட வேண்டாம். 100% இது பலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக நம்ம மந்திரங்கள் எல்லாம் நம்புவோம். மந்திரங்கள் சொன்னால் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மந்திரத்தில் வரக்கூடிய ஒலி அதிர்வுகள் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் சக்தியை கொண்டது, வல்லமையை கொண்டது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த விதத்துல பார்த்தோமானா இரண்டு பவர்ஃபுல்லான மந்திரங்களும் அது இல்லாம எளிய பரிகாரங்களும் நான் சொல்ல போறேன் இந்த பதிவுல. எளிய பரிகாரங்கள்லாம் வீட்டில் உட்கார்ந்த மாதிரியே செய்யறது, செலவே இல்லாம பண்ணுறது, ஆனா மிகுந்த பயன் தரக்கூடியது, ரொம்ப எளிமையான ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஸோ தொடர்ந்து நீங்க இணைந்திருக்கணும் ஓம்கார் ஜோதியோட. அப்பதான் உங்களுக்கு இந்த பதிவினுடைய முழுமையும் பார்த்து அதற்கேற்ற மாதிரி நடந்து நமக்கு அதற்கான பலனும் கிடைக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியும். முதலாவதான மந்திரம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சுயம்வர பார்வதி மந்திரம். பார்வதி தேவிக்கு துர்வாசரால அருளப்பட்ட மந்திரம். சிவபெருமான கல்யாணம் பண்ணிக்கணும், அவரே ஒரு ஆண்டி, அவர் எப்படி கல்யாணம் பண்ணிப்பார்? அவரை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தபஸ் இருந்து இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டா பார்வதி தேவி. தனக்கு விருப்பமான மாப்பிள்ளை அமையணும், காதல்ல நான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டு ஆரம்ப காலத்துல முதல் காதலே பாருங்க பார்வதி தேவிக்கு சிவபெருமான் மேல. அதனால இப்பவும் காதலர்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். ஓகே, நல்ல நமக்கு ஏற்ற ஒரு துணை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லானது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். காயத்ரி மந்திரத்துக்கு சமமான மந்திரம்னு சொல்லலாம். ஏன்னா காயத்ரி மந்திரத்துல 24 அக்ஷரங்கள், 48 அக்ஷரங்கள் இருக்கு. ஸோ பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல். இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்றேன். இதை வந்து சுவாமியோட படத்தை எடுத்து வச்சுட்டு கார்த்தால நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றேன். படத்தை எடுத்து வச்சு பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு சுவாமி முன்னாடி உட்காந்து சங்கல்பம் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னோட பேர் இது, என்னோட அப்பா அம்மாவோட பேரு, என்னோட கோத்திரம் என்ன தெரிஞ்சதுன்னா, என்னோட நட்சத்திரம் ராசி எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் ஒரு 108 நாளைக்கு 1008 முறை இந்த மந்திரத்தை ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட சங்கல்பம் பண்ணி சத்தியம் பண்ணி கொடுக்குறீங்க, எனக்கு எந்த விதமான தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் வழிபட மறந்துடக்கூடாது, சரியா? இந்த மந்திரத்தை அத்தனை முறை உச்சரிக்கிறேன்னு சொல்லி அவள்கிட்ட வேண்டிக்கணும். அதற்குள்ள எனக்கு நல்ல வரணும், நல்ல பொண்ணும் அமைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். என் பையனாலேயோ பொண்ணாலேயோ பண்ண முடியாதுமா, நான் தான் பண்ணணும்னா நீங்களே தாராளமா பண்ணலாம். என் பொண்ணு பண்ணுவா விருப்பம் இருக்குன்னா அவ பண்றது ரொம்ப ரொம்ப சால சிறந்ததுன்னு சொல்லுவேன். ஏன்னா அம்மா அப்பா பண்றதை விட நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு நம்ம தான் தேடிக்கணும் வழி அப்படின்னு. எனக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைன்னா அம்மா அப்பாவே பண்ணுங்கன்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும் இல்லையா? சோ அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஹ்ரீம் யோகினீம் யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கமஷ்ய முகஹிருதயம் மம வசம் ஆகர்ஷ ஆகர்ஷாய நமஹா.
இந்த மந்திரத்தை மினிமம் 108 முறையிலேருந்து மேக்சிமம் எவ்வளோ வேணா சொல்லலாம். 1008 முறை சொல்றது ரொம்ப நல்லது. 108 நாட்களுக்கு சொல்லி வந்தோமானா காலையிலையும் மாலையிலையும் சொன்னா இன்னும் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். ஸோ இதை உச்சரிக்கிறது ரொம்ப மிகுந்த பலனை தரும். இதுக்கு அடுத்ததாக இதை மட்டும் சொல்லி நடந்துருமே அப்புறம் என்ன அப்படின்னாலும் நம்ம அடிஷனலாக என்ன பண்ணுவோம், சிலதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக ஒரு மைலேஜ் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஆயில் ஊற்றுவோம்ல, அந்த மாதிரி அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு மந்திரம், இது ரொம்ப பவர்ஃபுல். முடிஞ்ச அளவுக்கு இதை சும்மா இருக்கும்போதே சொல்லிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. லலிதம் லம்போதரம், லலிதம் சதாசிவம், லலிதம் சந்திரசேகரம். இது மூணுமே என்னால சொல்ல முடியலமா, ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னா லலிதம் சதாசிவம் சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அதற்கு அர்த்தமே என்னன்னா அர்த்தநாரீஸ்வரர், பெண்ணும் ஆணும் இணைந்த கடவுள் அப்படின்னா சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை, எனக்கு அவர் வேணும் அவருக்கு நான் வேணும், ரெண்டு பேரும் இந்த உலகத்துல நன்னா வாழணும் அப்படின்னு வேண்டிக்கிறது. ஸோ எனக்கு இன்னும் அமையவே இல்லையே, அதற்காக தான் இந்த மந்திரம். ஸோ இது எப்பெல்லாம் முடியுமோ லலிதம் சதாசிவத்தையாவது ரிப்பீட்டடா சொல்லிகிட்டே இருங்கோ. லம்போதரம்னா கணேச பெருமான், அவரை நம்ம வணங்கினோமானா தடைப்பட்ட திருமணங்கள் ஈஸியாக நடந்துரும். இல்லை நம்மளுக்கு முறிவுபட்டிருக்கு திருமணம், அடுத்த திருமணம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றவாளுக்கும் தடைகள் இல்லாமல் பிரச்சனைகள் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு கல்யாணம் நடக்கும்னு சொல்லலாம். அடுத்தது சதாசிவம், அதுதான் கல்யாணத்திற்குண்டான மிக முக்கியமான மந்திரம். அடுத்தது லலிதம் சந்திரசேகரம். இது என்னன்னா சந்திரன் அவர்தான் புத்திக்கு அதிபதி, நம்மளுடைய மனோநிலைக்கு அதிபதி, நம்மளுடைய மனோநிலையை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது. எனக்கும் அவருக்கும் யோஜனையே இல்லப்பா, எந்த விதமா நான் ஒன்று சொன்னா அவர் ஒன்று சொல்லிடுறார், நான் எலியும் அவர் பூனையுமா இருக்கும், இல்லை டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றவாளுக்கும் இதை சொல்லலாம். இந்த இரண்டு மந்திரங்களுமே கல்யாணம் நடக்கிறதுக்காகவும் கல்யாணம் நடந்த தம்பதிகள் ஒற்றுமைக்கும் குழந்தை பேர் இல்லைன்னா அதற்கும் சேர்த்து உண்டான மந்திரம் இது ரெண்டுமே. ஸோ பெண்களுக்கு மிக முக்கியமான மந்திரங்கள், தினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் எதுனா இது ரெண்டும் கண்டிப்பாக சொல்லணும். வீட்டுல ஒற்றுமை கூடும், நல்ல வாழ்க்கை துணையோட எப்பவுமே சௌபாகியமா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், நிம்மதியா இருப்போம். வீட்டுல சண்டை இல்லைன்னா நிம்மதியா இருக்குமே இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அடுத்ததாக நான் சொல்ல போறது மிக முக்கியமானது, ரொம்ப முக்கியமா கவனிச்சுங்க. என்னன்னா எளிமையான பரிகாரம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொன்னேன். பேட்ச் ஃப்ளவர்ஸ். இதுல எத்தனை பேருக்கு இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. சிலவ பேக் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லுவா, சிலவ பேட்ச் ஃப்ளவர்ஸ்ன்னு சொல்லுவா. தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு இதை பத்தி தெரியும் தெரியாது. ஆனா மிக அதிக அளவில் பயனை தரக்கூடிய ஒரு இமீடியட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு வழிமுறை இல்லை சின்ன ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ்லயே கிட்டத்தட்ட நம்மளுடைய பிளானட்ஸ் இருக்கு இல்லையா, கிரகங்கள், அதனை கண்ட்ரோல் பண்றதுக்கு உண்டான ஃப்ளவர்ஸும் இருக்கு இதுல. அது அடுத்தடுத்த பதிவுல என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ என்னென்ன பேட்ச் ஃப்ளவர்ஸ் இந்த கல்யாணத்திற்கு தேவை? எனக்கு கல்யாணம், ஒரு மாப்பிள்ளை வேணும், நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும், வாழ்க்கையில எல்லா சௌபாகியங்களும் வேணும் அப்படின்னு இருந்தாலும் முதல்ல பொண்ணோ மாப்பிள்ளையோ நம்மளுக்கு கிடைச்சாதானே அதுக்கு அடுத்ததெல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அதற்கு நான் எதை சொல்லணும் அப்படின்னா சிக்கரி, water violet, holly. இந்த 3 பேட்ச் ஃப்ளவர்ஸ் ஃப்ளவர் தெரப்பின்னு சொல்லுவாள் இதுக்கு. ஏன்னா நம்ம எல்லா பிளான்ட்ஸுக்கும் உயிர் இருக்கு, எல்லா ஃப்ளவருக்கும் உயிர் உண்டு. நீங்க உட்காந்து தாவரத்தோட முன்னாடி, ஒரு பிளான்டோட முன்னாடி பாட்டு பாடுங்களேன், 2 பூ பூக்கிற இடத்துல 10 பூ பூக்கும். ஏன்னா அதுகளுக்கு காது இருக்கு. அந்த ஒலி அதிர்வுகள் நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம ரொம்ப சங்கடமா இருக்கும்போது அவள்கிட்ட போய் பேசி பாருங்க, அப்படியே பாதியா குறைஞ்சிடும். ஏன்னா அது அப்படியே நம்மளை ஹீல் பண்ணும், நம்மளுடைய பிரச்சனைகளை எடுத்துட்டு நம்மளுக்கு வழிகாட்டுதலை கொடுக்கும். ஸோ அதனாலதான் துளசி செடி வைங்கோன்னு சொல்றோம். ஒவ்வொன்றுக்கும் பயன்பாடு இருக்கு. கிட்டத்தட்ட 38 ஃப்ளவர்ஸ் இருக்கு ஃப்ளவர் ரெமடியில. 38 வகைகளுக்கும் வித்தியாசமான பயன்பாடுகள் இருக்கு. அதை வந்து மாத்திரை வடிவிலையும் கிடைக்கிறது, லிக்விட் வடிவிலையும் கிடைக்கிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன் தரும்னு தெரியாது. ஆனால் இதை நம்ம சாண்டிங்க்கு தான் உபயோகப்படுத்த போறோம். எப்படி சாண்ட் பண்ணணும்? உங்களுடைய கடவுள் குலதெய்வம் யாருன்னு பாருங்க, அவளை வேண்டிங்கோ. அதுக்கப்புறமா இஷ்ட தெய்வம் யாரு, உங்களுக்கு பிடித்தமான குரு இருந்தா அவ பேரை சொல்லுங்க. 3 பேரையும் சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை அமையணும், இல்லைன்னா பொண்ணு அமையணும், நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ நான் சொல்ல போறிய பேட்ச் ஃப்ளவர்ஸை நீங்க எனக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கணும். அந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ் வந்து உங்களுடைய கட்டளை பிரகாரம் இயங்கி எனக்கு நல்லதை கொடுக்கணும்னு வேண்டிக்கணும் மனசுக்குள்ள. உங்களுடைய பிரார்த்தனை ரொம்ப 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 முக்கியம். இதை எப்ப சொல்லணும் அப்படின்னு சொன்னா கார்த்தாலையும் இல்ல படுக்க போகும்போதோ ஈவினிங்கோ எப்போ வேணுமா சொல்லலாம், எப்போ வேணுமா கூப்பிடலாம். ஆனா சொல்லும் போதெல்லாம் நம்மளுடைய கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பேட்ச் ஃப்ளவர்ஸோட பேரை சொன்னாதான் அது இயங்கும். புரியறது இல்லையா? கடவுளுடைய அனுமதி இல்லாம அவற்றை இயக்க முடியாது. அதனால அதை நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. கடவுளோட பேரை சொல்லிட்டு, அதுக்கு தான் நான் சொன்னேன், இந்த மந்திராவை சொல்லிட்டு இதை சொன்னேன்னாலே ஆட்டோமேட்டிக்கா பவர் ஏறிண்டே இருக்கும் நமக்கு. ஸோ 2 மந்திரங்களையும் சொல்லி அதுக்கப்புறமா பேட்ச் ஃப்ளவர்ஸை சொல்லிகிட்டே இருக்கலாம் நாள் ஃபுல்லாக. நீங்கள் எங்கேயாவது போகிற பேட்ச் ஃப்ளவர்ஸோட பேர் இருக்குது, சுவாமி எனக்கு இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ் ஆக்டிவேட் பண்ணி கொடுங்கோ, அவள் இயங்கி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒளி விளக்கை ஏற்படுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு சொல்லணும். Chicory holly water violet, chicory holly water violet, chicory holly water violet. நீங்கள் எனக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி கொடுக்கணும், உங்களால் கண்டிப்பாக முடியும், நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த பேர் ரிப்பீட்டடாக சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்காக நமக்கான துணை எந்த பக்கத்துலேருந்து வரணுமோ நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இது காசு பணம் ஏதாவது தேவை இருக்கா? இல்லையே. ஆனால் வீட்டில் உட்காந்து நம்ம சொல்லக்கூடிய அந்த அதிர்வுகள், ஒலி அதிர்வுகள் நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றி அமைச்சிடும். ஸோ ரொம்ப பவர்ஃபுல். இவ்வளோதானா அப்படின்னெல்லாம் கிடையாது. அதை ஸ்ரத்தையோடு பண்ணும்போது தான், நம்பிக்கையோடு பண்ணும்போது தான் அதனுடைய பலாபலன் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை கண்டிப்பாக சொல்லுங்க. எழுதியும் நான் காமிக்கிறேன்.
ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் எடுத்துகிட்டு இதோட 4 ஓரத்துலேயும் மஞ்சள் தடவிக்கோங்க. நல்ல விஷயம் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் 4 மூலையிலும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் முடிஞ்சதுன்னா ஒரு பிள்ளையார் சுழி போட்டுட்டு இப்போ நம்ம எழுத ஆரம்பிக்க போகிறோம்.
நம்ம எழுதுகிற விஷயத்தை தான் தலகாணிக்கு அடியில் வச்சுக்கணும், சரியா? இப்போ நான் எழுதுறத அப்படியே நீங்களும் பார்த்து எழுதிக்கோங்க, சரியா?
முதல்ல நான் இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் ரெண்டுலையும் எழுதுறேன். உங்களுக்கு எந்த மொழி வேணுமோ அந்த மொழியை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. Okay, I believe in you Baba. Kindly order the Bach flowers name எல்லாம் எழுதுறேன். Chicory, holy water violet. To help me find a suitable life partner as soon as possible. இல்லைன்னா அட் the earliestன்னு போட்டுக்கோங்க. சரியா? Possible. Thanking you, thank you Baba. அடிக்கடி இந்த thank you Baba, thank you Baba. நான் வந்து இங்கே பாபான்னு போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து விநாயகரோ முருகனோ இல்லை அம்பாளோ உங்களுக்கு எது உங்களுக்கு பிரீத்தமான கடவுளோ அவளோட பேரை நீங்கள் எழுதிக்கலாம் இங்கே. ஓகேவா? நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன் சாயி. எனக்கு பொருத்தமானதொரு வாழ்க்கை துணையை விரைவில் அமைத்து தர chicory, Holi, water violet ஆகியவற்றிற்கு உத்தரவிடுங்கள் சாயி. நன்றி நன்றி நன்றி. அடிக்கடி இந்த thank you தேங்க்யூன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். பேக் ஃப்ளவர்ஸ்க்கும் thanks சொல்லணும். இதான் பேக் ஃப்ளவர்ஸ் பேர். சிக்கரி, ஹோலி, வாட்டர் வயலட் அப்படிங்கிறது 3 விதமான பேக் ஃப்ளவர்ஸ். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒவ்வொன்றுமே நம்மளுடைய வாழ்க்கை துணையை கண்டுபிடித்து தர உதவும். நம்மளுக்கு இருக்க ஆன்சைட்டி, கோபம் எல்லாத்தையும் கூட குறைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செய்யும். ஏன்னா எந்த விஷயத்தை நம்ம செலக்ட் பண்ணணும், எதை விட்டுடணும் அப்படிங்கிறத சரியான விதத்தில் நம்மளுக்கு இந்த பேக் ஃப்ளவர்ஸ் ஹெல்ப் பண்ணும் சொல்லி, அதுக்காக தான் இந்த மாதிரி எழுதி இதை நீங்கள் மடிச்சுட்டு 4 இதை மடித்து இதை தலகாணி கடியில் வச்சுக்கணும். கார்த்தாலையும் எப்போல்லாம் முடியுதோ இந்த பேக் ஃப்ளவர்ஸோட பேரை வந்து நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும். மடித்து தலகாணி கடியில் இப்படி வச்சுருங்க. ஓகே, டெய்லி இதை எடுத்து எந்திரிக்கும் போதும் சரி, எப்போல்லாம் உங்களுக்கு முடியுதோ இதை ஓப்பன் பண்ணி இதை படிங்க. படிச்சுட்டு திருப்பி இதை மூடி திருப்பியும் தலகாணி கடியில் வச்சுடுங்க. இது ஒரு பரிகாரம் மாதிரி தான். உங்களுக்கு இது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். கொஞ்ச நாள் போகும்போது அதனுடைய சேஞ்சஸ் நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். So all the very best.
இப்போ முதல்ல சுயம்பர பார்வதி மந்திரம், அடுத்தது லலிதம் சதாசிவம், அதுக்கு அடுத்தது இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ், இது மூணுமே சொல்லியிருக்கேன். இப்போ இதனுடைய சாண்டிங் மந்திரம் சுயம்பர பார்வதி மந்திரம் சொன்னேன் இல்லையா, 108 முறை ஜபிச்சதை இதில் அதனுடைய லிங்கும் நான் உங்களுக்கு இதில் கொடுக்குறேன். லலிதம் சதாசிவத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது ரெண்டையும் ஒரே வீடியோவில் கொடுக்குறேன். டெய்லி அதை கேட்டுட்டு பேட்ச் ஃப்ளவர்ஸோட பேர் இருக்கு இல்லையா, சிக்கரி, ஹோலி, வாட்டர் வயலட். நீங்கள் இந்த கார்த்தால ஜெபம் பண்ணும்போது வாட்டர் ஒரு கப் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸோட பேரை சொல்லணும். Chicory, holly, water violet, chicory, holly, water violet. நீங்கள் எனக்கு என்னுடைய வாழ்க்கையை சீரமைச்சு கொடுக்கணும், எனக்கு நல்ல விதமாக கல்யாணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதை நீங்கள் கண்டினியூஸாக 200 டைம்ஸ், மினிமம் 200 டைம்ஸ் அதை நீங்கள் சொல்லிட்டு அதை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடுங்க. ஏன்னா வாட்டருக்கு ரொம்ப அற்புதமான பலன் உண்டு. I love யூன்னு அந்த வாட்டர்ல சொன்னேன்னா அதனுடைய மூலக்கூறுகள் பிரிஞ்சு அளவு மாதிரியே ஆயிடும். உண்மையிலேயே இது சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் ஒன் நான் சொல்றது. ஸோ வாட்டருக்கு அந்த விதமான ஒரு பவர் உண்டு. ஸோ இந்த மந்திரத்தை ஒரு தண்ணியை வச்சு நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் இந்த பேட்ச் ஃப்ளவர்ஸுக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறேன் இல்லையா, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு ஒரு 200 டைம்ஸ் அதை சொன்னதுக்கு அப்புறமா அந்த தண்ணி எடுத்து குடிச்சிடுங்க. டெய்லி இதை பண்ணிட்டு வாங்கோ. 108 நாளுக்குள்ள கண்டிப்பாக ரிசல்ட் தெரிஞ்சிடும், சீக்கிரமாகவே தெரிஞ்சிடும். ஸோ அருமையான பதிவு இது. யாருக்கெல்லாம் வேணுமோ அவளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கோ. வரப்போகிற பதிவுகளில் இன்னும் மிக முக்கியமான மந்திரங்கள், வித்தியாசமான பரிகாரங்களோட நம்ம சந்திக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.